அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்று நாம் காண இருப்பது 11ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணம் டே 23 குற்றியலுகர புணர்ச்சி. இட்டு இரு ஆகிய ரெண்டு ஒற்று பற்றி தான் பார்க்க போகிறோம். மெய் எழுத்து இலக்கணத்தின்படி ஒற்றுகளாக கருதப்படும். ஒற்று இரட்டித்தல். இட்டு இரு ஆகிய இரண்டு மெய்யெழுத்துகளுடன் ஊர்ந்து வரும் நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம் வருமொழியின் முதல் எழுத்துடன் புணரும் பொழுது ஒற்று இரட்டிக்கும். எடுத்துக்காட்டு, வீடு குட்டல் தோட்டம். வீடு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் எப்பயுமே ரெண்டு எழுத்தாக தான் வரும். முதல் எழுத்து நெடிலாக வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் பிளஸ் தோட்டம். இங்க 2 இருக்கு. 2 நம்ம எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் உ. இட்டை ஊர்ந்து வரும் நெடில் தொடர் குற்றியலுகரம் வருமொழியுடன் சேரும்போது இட்டு ரெட்டிப்பாகும். இட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி வந்திருக்கு பாருங்க. இட்டு கூட்டல் இட்டு கூட்டல் உ. 2 எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் உ, இட்டு ரெட்டிப்பாகும். அதே போலதான் இதுவும். வீடு கூட்டல் தோட்டம் வீட்டு தோட்டம், காடு கூட்டல் மரம் காட்டு மரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்தாச்சு. இப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம் வந்தா என்ன பண்ணலாம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டா முரடு கூட்டல் காளை இருக்கு. இது நம்ம எப்படி சேர்த்துடலாம்? முரட்டு காளை. நிலைமொழியோட இறுதி எழுத்து பாருங்க, டு வந்திருக்கு. குசுடு துப்புரு. குற்றியலுகர உறுப்புகள் மொத்தம் 6. குசுடு துப்புரு. இந்த குசுடு துப்புருல நிலைமொழியின் இறுதி எழுத்து ஏதாவது வந்திருக்கா? வந்திருக்கு. டு என்பது குற்றியலுகர சொல். அதற்கு முன்னாடி இருக்கிற சொல்ல எழுத்த பாருங்க, ரா. இது நம்ம எப்படி பிரிக்கலாம்? இரு குட்டல் ஆ. அப்போ ஆ என்பது உயிர் எழுத்து. அப்போ இது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரத்தோட வருமொழியின் முதல் எழுத்து சேரும்போது ஒற்று ரெட்டிப்பாகும். இட்டு டு வந்திருக்கா? டு நம்ம எப்படி பிரிக்கலாம்? இட்டு குட்டல் ஊன்னு பிரிக்கலாம். ஒற்று ரெட்டிப்பாயிருக்கு. அடுத்த எடுத்துக்காட்டும் அதே மாதிரி தான். பகடு குட்டல் வாழ்க்கை பகட்டு வாழ்க்கை. இட்டு வச்சு சில எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம். இப்ப இரு வச்சு சில எடுத்துக்காட்டு பார்ப்போம். சோறு குட்டல் பானை. இங்க பாருங்க, இது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் ரெண்டே எழுத்தா வரும். முதல் எழுத்து நெடிலா வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ரூ எப்படி பிரிக்கலாம்? இரு குட்டல் உ. இரு என்பது ஒரு ஒற்று எழுத்து.
இங்க நிலைமொழியோட முதல் எழுத்தோட சேரும்போது ஒற்று இரட்டிப்பாகும். சோற்று குட்டல் பானை. அடுத்த எடுத்துக்காட்டும் அதே போலதான் ஆறு குட்டல் நீர் ஆற்று நீர். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, தெளிவா புரியும். ஆறு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். இங்க பாருங்க, ரு எப்படி பிரிக்கலாம்? இரு குட்டல் உ. நெடில் தொடர் குற்றியலுகரத்துல இர் ஆகிய மெய்யை ஊர்ந்து வரும் உகரம் நிலைமொழியோட சேரும்போது ஒற்று இரட்டிப்பாகும். ஆறு குட்டல் நீர் என்பது ஆற்று நீர் என புணரும். இப்போ இரு என்னும் மெய்யெழுத்தை வச்சு உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். வயிறு என்பது உயிர் தொடர் குற்றியலும். ஏன் இது உயிர் தொடர் குற்றியலுகரம்? வயிறு ரு என்பது குற்றியலுகர சொல், அதற்கு முன்னாடி இருக்கிறது இ. இ எப்படி பிரிக்கலாம்? ஈ குட்டல் இ. ஈ என்பது உயிரெழுத்து, அதனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் வருமொழியுடன் சேரும் பொழுது ஒற்று இரட்டிக்கும். அதால வயிறு குட்டல் பசி வயிற்று பசி என புணர்ந்தது. அதே போலதான் கயிறு குட்டல் வண்டி கயிற்று வண்டி ஒற்று இரட்டித்தது. நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவங்களுக்கும் பயன்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.